வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். தெய்வம் தொழால் கொழுநன் தொழையெழுவால் பெய்யென பெய்யும் மழை என்றார் திருவள்ளுவர். திருமதி ஒரு வெகுமதி. வாலிப பருவத்திலே ஊரில் வசித்து வந்த காலத்திலே, வாலிப பருவத்திலே ஊரில் வசித்து வந்த காலத்திலே சில சிந்தனைகள், நோக்கங்கள், கற்பனைகள் எனக்கு உண்டு. சில சிந்தனைகள், நோக்கங்கள், கற்பனைகள் எனக்கு உண்டு. அதற்கு என்னை நான் தகுதிப்படுத்தி கொண்டேனா என்பது மிகப்பெரிய கேள்வி. அதற்கு என்னை நான் தகுதிப்படுத்தி கொண்டேனா என்பது மிகப்பெரிய கேள்வி. வாழ்வின் சௌரியத்துக்காகவும் சௌக்கியத்திற்காகவும் நிறைய டௌரியோடும் கொஞ்சம் சௌரியோடும், நிறைய டௌரியோடும் கொஞ்சம் சௌரியோடும் சமையல் அறையிலிருந்து கண்களில் சற்றே பயத்துடனும், சமையல் அறையிலிருந்து கண்களில் சற்று பயத்துடனும் முகத்தில் மலர்ச்சியுடனும் என் கடைக்கண் பார்வை கட்டளைக்காக, என் கடைக்கண் பார்வை கட்டளைக்காக காத்து நிற்கும் மனையாளை எதிர்பார்த்தேன். காத்து நிற்கும் மனையாளை எதிர்பார்த்தேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். எதிர்பார்த்ததைப் போலவே தேர்ந்தெடுக்க எமக்கில்லை திறம். எதிர்பார்த்ததைப் போலவே தேர்ந்தெடுக்க எமக்கில்லை திறம். அவள் யதார்த்தமாக இருந்தால் நான் சற்று எதிராக இருந்தேன். அவள் யதார்த்தமாக இருந்தால் நான் சற்று எதிராக இருந்தேன். என்னுடைய அகந்தை அவளுக்கு அதில் இல்லை உடந்தை. அவளுக்கு அதில் இல்லை உடந்தை. நான் குடும்பத் தலைவன், அதனால் அதிகாரம் எனக்கு உண்டு என்றேன். எனக்கு அடக்கம் மட்டுமே உண்டு என்றாள். எனக்கு அடக்கம் மட்டுமே உண்டு என்றாள். வழி நடத்துபவன் நான் தான் என்றேன். விழிப்புறச் செய்பவளே நான் தான் என்றாள். விழிப்புறச் செய்பவளே நான் தான் என்றாள். பணவரவு என்னால் என்றேன். பணவரவு என்னால் என்றேன். அமைதி வரவு நான் வணங்கும் இறை அருளால் என்றாள். இறை அருளால் என்றாள். சற்றே அகங்கார துணி போல் இருக்கிறதே, சற்றே அகங்கார துணி போல் இருக்கிறதே என்றேன். அடக்கம் அகங்காரம் கொள்ளாது என்றாள். அடக்கம் அகங்காரம் கொள்ளாது என்றாள். ஏடாகூடமான பேச்சு இல்லையா இது? ஏடாகூடமான பேச்சு இல்லையா இது என்றேன். உங்கள் பேச்சு பற்றி ஊரில் கேள்விப்பட்டேன் என்றார்.
உங்கள் பேச்சு பற்றி ஊரில் கேள்விப்பட்டேன் என்றார். குழந்தைகளின் வார்ப்பு நான் என்றேன். குழந்தைகளின் வார்ப்பு நான் என்றேன். வளர்ப்பு நான் என்றார். வளர்ப்பு நான் என்றால். இவையெல்லாம் ஒரே நாளிலே விவாதிக்கப்பட்டதல்ல, பல வருடங்களில் பல்வேறு சூழ்நிலைகளில் நிகழ்ந்தவை என்பதை அறிக. பல்வேறு சூழ்நிலைகளில் நிகழ்ந்தவை என்பதனை அறிக. என்னை பற்றி உனக்கு முழுமையாக தெரியாது என்றேன். என்னை பற்றி உனக்கு முழுமையாக தெரியாது என்றேன். அனைத்தையும் அறிந்துதான், அனைத்தையும் அறிந்துதான், புரிந்துதான், விரும்பித்தான் திருமணமே செய்து கொண்டேன் என்றாள். திருமணமே செய்து கொண்டேன் என்றாள். சற்றே காலரை உயர்த்தி, சற்றே காலரை உயர்த்தி பல்வேறு மேடைகளில் முழங்கியவன் நான் என்றேன். பல்வேறு கோயில்களில் சுற்றி கொண்டிருந்தவள் இன்னமும் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்து கோயில்களில் வலம் வருவள் என்பதனை தாங்கள் அறிவீர்கள் என்றாள். அப்படியானால் வீட்டின் ஒளிவிளக்கு நான் தானே என்றேன், சற்றே இன்னமும் அகலாத பெருமையுடன். அப்படியானால் வீட்டின் ஒளிவிளக்கு நான் தானே என்றேன், சற்றே இன்னமும் அகலாத பெருமையுடன். நிச்சயமாக, அதில் என்ன சந்தேகம்? ஆனால் மின்சாரம் நான் தான் என்றார். ஆனால் மின்சாரம் நான் தான் என்றால். என் படிப்பு, என் பொது அறிவு, என் தமிழறிவு, என் கவியாற்றல் பலரால் இன்னமும் பாராட்டப்படுகிறது என்றேன். இன்றளவும் பாராட்டப்படுகிறது என்றேன். மகிழ்ச்சி, பெருமை. ஆனால் ஆன்மீகமும் அடக்கமும் நம்மை மன நிம்மதியோடு வாழ வைக்கும் என்றால். ஆனால் ஆன்மீகமும் அடக்கமும் நம்மை மன நிம்மதியோடு வாழ வைக்கும் என்றால். இனி விவாதித்து பிரயோஜனமில்லை என முடிவெடுத்து வைத்து விட்டேன். இனி விவாதித்து பிரயோஜனமில்லை என முடிவெடுத்து வைத்து விட்டேன். சில நாட்களிலேயே உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். சில நாட்களிலேயே உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். சுறுசுறுப்பாக இயங்கி, சுறுசுறுப்பாக இயங்கி மருத்துவர்களுக்கு பதிலளித்து பகலிரவு கண்முழித்து, மருத்துவர்களுக்கு பதிலளித்து பகலிரவு கண்முழித்து மாத்திரை மருந்துகள் தவறாது அளித்து, மாத்திரை மருந்துகள் தவறாது அளித்து பெரிய அண்ணாவின் மகனின் உதவியோடு குணமான பின், பெரிய அண்ணாவின் மகனின் உதவியோடு குணமான பின் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். அழைத்து வந்தவுடனேயே அழ ஆரம்பித்தாள். அழைத்து வந்தவுடனேயே அழ ஆரம்பித்தாள். 2 நாட்களாக என் மகளும் வீட்டில் அழுதிருக்கிறாள். திகைத்து போனேன். என் என் அகங்காரம் அகன்று போனது. கையெடுத்து கும்பிட்டேன் இருவரையும். கையெடுத்து கும்பிட்டேன் இருவரையும். இந்த நடிப்பெல்லாம் வேண்டாம், இந்த நடிப்பெல்லாம் வேண்டாம். இறைவனை நம்புங்கள். ஆன்மீகம் வந்தால் அன்பு வரும். ஆன்மீகம் வந்தால் அன்பு வரும். அன்பு வந்தால் அமைதியான வாழ்க்கை வரும் என்பது உங்களுக்கு தெரியாததல்ல, என்பது உங்களுக்கு தெரியாததல்ல. வீண் பிரசங்கம் வேண்டாம். யதார்த்த வாழ்க்கைக்கு வருவோம், யதார்த்த வாழ்க்கைக்கு வருவோம். குடிக்க காப்பியா டீயா என்றால், குடிக்க காப்பியா டீயா என்றால் உன் சௌரியம் போல் கொடு என்றேன், உன் சௌரியம் போல் கொடு என்றேன். சௌக்கியம் மனதில் உருவானது, சௌக்கியம் மனதில் உருவானது. அன்புடன் சூறாவளி சுரேஷ், டிபிஎன்.